அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் நேற்று இரவு ஈரான் நடத்திய தாக்குதல்கள் இஸ்ரேல் முழுவதையும் நடுங்க வைத்திருக்கின்றன என்று சொன்னால் அது மிகையாகாது. அவ்வாறானதொரு ஆயுதத்தை ஈரான் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்கா இஸ்ரேல் ஈரான் போரில் களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்திருப்பதாக அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் தாக்குதல் குறித்து ஒரு போர் பிரகடனத்தை ஆயத்துல்லா அல் ஹமேனி வெளியிட்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்திய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் மிக கடுமையான முறையில் நடைபெற்று கொண்டு வருகின்றது. ஐந்தாவது நாளாக ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்கள், ஈரானுடைய முக்கிய இராணுவ தளபதிகள், ஈரானின் அணு விஞ்ஞானிகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பின்னர் இந்த போர் உச்சமடைந்திருக்கின்றது. இஸ்ரேலிய தாக்குதலுக்கு ஈரானும் பதிலடி கொடுத்து வரும் சூழ்நிலையில் நேற்றைய தினம் ஒரே நாளில் 400க்கு மேற்பட்ட ஏவுகணைகளை ஈரான் பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேல் மிக கடுமையான சேதங்களை சந்தித்திருந்தாலும் கூட இஸ்ரேலுக்குள் மிக கடுமையான செய்தி தணிக்கை தற்போது அங்கே அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது ஒரு இராணுவ இலக்கு, இராணுவத்தினுடைய மெரோன் விமான படைத்தளம் மீது ஈரானிய ஏவுகணைகள் வீழ்ந்து அந்த விமானத்தளம் பற்றி எறிந்தால் அதை யாரும் புகைப்படம் எடுக்கவோ வீடியோ பதிவெடுத்தோ வெளியிடக்கூடாது. அவ்வாறு வெளியிடுவதை இராணுவம் தடை செய்திருக்கின்றது. அதாவது ஒரு எமர்ஜென்சி, நாட்டினுடைய இராணுவ செய்திகளை வெளியிட முடியாது, இராணுவம் தொடர்பான இழப்புகளை வெளியிட முடியாது, இராணுவத்தினுடைய உட்கட்டுமானங்கள் அழிவை வெளிப்படுத்த முடியாது. ஏன் இராணுவ தளங்கள் மீது நடந்த தாக்குதலை யாரும் சென்று பார்த்து ஒரு புகைப்படம் கூட எடுக்க முடியாது. இதனுடைய கருத்து என்னவெனில் தெளிவாக தெரிகின்றது, இஸ்ரேல் மிகப்பெரிய இழப்புகளை அங்கே சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த இழப்புகளை மறைப்பதற்காக இவற்றினுடைய புகைப்படங்கள், வீடியோ பதிவுகள் முழுமையாக வெளியே வந்தால் இஸ்ரேல் மக்களே நடுங்கி விடுவார்கள். இஸ்ரேல் இராணுவத்தினரே மிகப்பெரிய அளவில் உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டு விடுவார்கள். ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்தில் இருப்பவர்களுக்கு தெரியாத அளவுக்கு மிகப்பெரிய அளவு தாக்குதல். அனைத்து இஸ்ரேல் நகரங்கள் முழுவதும், டெல் அவிவாக இருக்கலாம், கைஃபாவாக இருக்கலாம், வடக்கு இஸ்ரேலின் எல்லை கிராமம் வரை இராணுவ தணிக்கை அங்கு செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே வெளியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய குடியிருப்புகள், கட்டிடங்கள், பொது உட்கட்டுமானங்கள் தாக்குதலுக்குள்ளான செய்திகள் வரும் அளவுக்கு இராணுவம் சார்ந்த செய்திகளை பார்க்க முடியவில்லை. இந்த நிலையில்தான் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரம், ஹைஃபா நகரம் மிக மோசமான அழிவை சந்தித்திருக்கின்றது. நேற்றைய தினம் இதுவரை இல்லாத அளவுக்கு முதல் முறையாக Fattah-1 ஏவுகணையை ஈரான் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். ஈரானுடைய சொந்த தயாரிப்பான இந்த ஃபட்டா ரக ஏவுகணைகள் எந்த ஒரு வான் பாதுகாப்பு சாதனங்களினாலும் இடைமறிக்க முடியாத மிக துல்லியமாக இலக்கை தாக்கக்கூடிய ஒரு அதிநவீன ஏவுகணைகள் என்று கூறப்படுகின்றது. இதுவரை பட்டாவினுடைய ஏவுகணைகளினுடைய இந்த வகை குறித்து பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள், ஈரான் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் நேற்றைய தினம் உலகம் முழுவதும் இந்த ஏவுகணையின் உடைய தாக்கத்தை பார்த்திருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் இந்த இடத்தை தாக்கப் போகின்றோம், இத்தனை மணிக்கு தாக்கப் போகின்றோம், முடிந்தால் இடைமறித்து பாருங்கள், தடுத்து பாருங்கள் என்பதைப் போல ஈரானிய இராணுவம் தங்களுடைய சமூக வலைத்தளங்களில் செய்தியை வெளியிட்ட பின்னே இந்த Fattah-1 ஏவுகணையை பயன்படுத்தி இருந்தார்கள். இந்த ஏவுகணை இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படைகளின் தலைமையகத்தை, மெரோன் விமானப்படை தளங்களை சுக்கு நூறாக்கி இருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. மிகப்பெரிய அளவிலான இழப்பை இஸ்ரேல் சந்தித்திருக்கின்றார்கள். அதைவிட டெல்லோவின் பல்வேறுபட்ட பகுதிகளில் பாலிஸ்டிக் ஏவுகணைகள், கெப்பசோனிக் ஏவுகணைகள் வீழ்ந்து வெடித்து மிக கடுமையான சேதத்தை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தியிருக்கின்றன. ஏறக்குறைய காசாவில் அங்கு மக்கள் எப்படியான துன்பத்தை அனுபவித்து வருகின்றார்களோ, காசாவில் அங்கிருக்கக்கூடிய மக்கள் எப்படியான அழிவை எதிர்கொண்டு வருகின்றார்களோ, காசாவில் எப்படி தினமும் எந்த நேரத்தில் எங்கள் மீது தலைக்கு மேலே குண்டுகள் விழுந்து மரணத்தை இந்த இஸ்ரேல் ஏற்படுத்தி விடுவார்களோ என்று அஞ்சி போயிருக்கின்றார்களோ, அதே போன்ற ஒரு சமாந்திரமான நிலை தற்போது இஸ்ரேலில் வந்திருக்கின்றது. அதிலும் இஸ்ரேலுடைய தலைநகரம் டெல்லவியில் இருக்கக்கூடிய நிலை சொல்ல தேவையில்லை. மக்கள் இரவு பொழுது ஆனாலே தங்களுடைய பெட்டி படுக்கைகளுடன் பங்கர்களையும் பாதுகாப்பு அறைகளையும் தேடி ஓடுகின்றார்கள். அதிலும் பாதுகாப்பு அறைகளில் இடவசதி போதாத காரணத்தினால் அங்கும் பல மோதல்கள் வெளியாக இருந்தால் அது தொடர்பான வீடியோ பதிவுகளும் வெளியாக இருக்கின்றன. எங்கள் அகிலம் மீடியா வாட்ஸ்அப் சேனலில் அதை பதிவேற்றுகின்றோம். எனவே ஏறக்குறைய டெல் அவிவ் கைஃபாவை முற்றாக தரைமட்டமாக்கும் வகையில் ஈரான் தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. ஒரு இராணுவத்தினுடைய பஸ் டிப்போ முற்றாக அழிக்கப்பட்டிருக்கின்றது. பெங்குரியன் விமான நிலையம் தாக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஆனால் இஸ்ரேலினுடைய செய்தி தணிக்கை காரணமாக அவற்றை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அது தொடர்பான முழுமையான விவரங்களை இந்நிலையில் இஸ்ரேலினுடைய பிரதமர் நெதன்யாகு அவசரமான பாதுகாப்பு சபை கூட்டத்தை கூட்டி ஆலோசித்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இந்த Fattah-1 ஏவுகணை இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்பு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களினால் மட்டுமல்ல, அமெரிக்காவுடைய தாட் மற்றும் விலை அதிகமான மேம்படுத்தப்பட்ட வான் பாதுகாப்பு சாதனங்களினால் கூட இடைமறிக்க முடியவில்லை என்பதுதான் இங்கே முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே ஈரானின் சொந்த தயாரிப்பான இந்த ஃபத்தா மேலும் முக்கியமான இலக்குகள் மீது அடுத்து வரும் நாட்களில் களமிறக்கப்படலாம் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேல் ஈரானினுடைய தாக்குதலை தனித்து சமாளிக்க முடியாமல் அமெரிக்காவை உதவிக்கு வாருங்கள் என கூவி கூவி அழைத்து கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்க டொனால்ட் ட்ரம்ப் நேற்று தங்களுடைய பாதுகாப்பு துறை அதிகாரிகள், இராணுவ தளபதிகள், பாதுகாப்பு கவுன்சிலை கூட்டி சிச்சுவேஷன் ரூம் என்று சொல்லக்கூடிய போர்க்கால அறையில் தங்கி மிகப்பெரிய ஆலோசனை நடத்தியிருக்கின்றார். எனவே ஈரானை தனித்து இஸ்ரேலினால் எதிர்கொள்ள முடியாத கட்டத்தில் அமெரிக்கா இஸ்ரேலுக்காக அங்கே களமிறங்கக்கூடிய வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் இருக்கின்றது. அமெரிக்காவுடைய போர் விமானங்கள், டேங்கர் விமானங்கள், போர்க்கப்பல்கள் அங்கு பெரிய அளவில் வந்திருக்கின்றது மத்திய கிழக்கு நோக்கி என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்கா இதில் களமிறங்கினாலும் அமெரிக்காவினுடைய இலக்குகளையும் நாங்கள் நிச்சயமாக தாக்குவோம் என்ற செய்தியை ஈரான் வெளிப்படையாக வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்நிலையில் G7 மாநாட்டிலிருந்து திரும்புகின்ற பொழுது ஈரானை எச்சரிக்கும் வகையில் டெஹ்ரானிலிருந்து மக்கள் வெளியேற வேண்டும், ஈரான் இதுவரை சந்திக்காத ஒரு சம்பவத்தை பார்க்க போகின்றார்கள், ஈரான் சரணடைய வேண்டும் என்றெல்லாம் ஒரு மிரட்டல், அயதுல்லா அல் கமேனுக்கு நேரடி கொலை அச்சுறுத்தல் என ட்ரம்ப் பல்வேறுபட்ட மிரட்டல்களை விடுத்திருந்தார். இந்த மிரட்டல்களை கண்டு ஈரான் என்ன செய்ய போகின்றார்கள் என்ற கேள்விக்கு Fattah-1 ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேலுக்குள் ஏவி ஈரான் பதிலளித்திருக்கின்றார்கள். எனவே அமெரிக்காவினுடைய மிரட்டல்கள், ட்ரம்பினுடைய மிரட்டல்களை ஈரான் கணக்கில் எடுக்கவில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. அமெரிக்காவுடனும் மோதுவதற்கு ஈரான் தயாராகிவிட்டார்கள் என்பதை இந்த சம்பவங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரானின் பாஸ் நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திக்குறிப்பில் மெரோன் விமானப்படை தளம், ஏற்கனவே மொசாட்டினுடைய தலைமையகம் தாக்கப்பட்ட நிலையில் அவான் என்று சொல்லக்கூடிய இன்னும் வேறு ஒரு இஸ்ரேலினுடைய உளவுப்படை தலைமையகம், இஸ்ரேலினுடைய விமான நிலையங்கள், இஸ்ரேலுடைய ட்ரோன் தயாரிப்பு நிலையங்கள் என்பன பெரிய அளவில் தாக்கப்பட்டிருக்கின்றன. ஊடகங்கள் அதில் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கோ உள்ளே செல்வதற்கு இஸ்ரேல் இராணுவ தணிக்கை காரணமாக அனுமதிக்கப்படாத காரணத்தினால் முழுமையான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதையே பலரும் செய்தியாக வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஈரான் மீது இஸ்ரேலும் மிக கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். டெஹ்ரான் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதல். டெஹ்ரானில் ஒரு கெமிக்கல் ஃபேக்டரி, ஒரு ரசாயன தொழிற்சாலை முற்றாக சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. வேறு சிவிலியன் உட்கட்டமைப்புகள் பெரிய அளவில் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஈரானினுடைய ஏவுகணை வசதிகளை, தளங்களை குறிவைத்து தாங்கள் அளித்திருப்பதாகவும் மூன்றில் ஒரு பங்கு ஈரானிய ஏவுகணை வசதிகளை தாம் அளித்திருப்பதாக இஸ்ரேல் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் அவற்றை உறுதிப்படுத்த முடியவில்லை. ஈரானினுடைய இராணுவ தளபதிகள் மேலும் இருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலிய தாக்குதல் காரணமாக கடந்த 4 நாட்களில் 585 பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 1326 பேர் காயமடைந்திருப்பதாகவும் ஈரானினுடைய சுகாதார அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். இறந்தவர்களில் ஏறக்குறைய 400 பேர் வரை பொதுமக்கள் என்றும் 124 பேர் பாதுகாப்பு படையினர் என்றும் ஈரான் தெரிவித்திருக்கின்றார்கள். மோதலின் போது ஈரான் வழக்கமான இறப்பு எண்ணிக்கையை வெளியிடவில்லை. ஆனால் தற்போது அந்த எண்ணிக்கையை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஏறக்குறைய 300 பொதுமக்களை கொலை செய்திருக்கின்றார்கள்.
நூற்றுக்கணக்கான இராணுவம் சார்ந்தவர்களும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலின் உடைய சார்பில் 60 பேர் வரை கொல்லப்பட்டிருக்கலாம், 1000க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கலாம் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இருந்த போதிலும் இந்த எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் அதிகமாக இருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் டெல்லோவில் இருக்கக்கூடிய சேதங்களை, அங்களுடைய கட்டிடங்களினுடைய நிலையை, அங்களுடைய தெருக்களின் நிலையை பார்க்கும் பொழுது தெரிகின்றது மிக பெரிய அளவிலான சேதம் அங்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. மிகப்பெரிய அளவிலான ஒரு ஏவுகணை தாக்கம் இருக்கின்றது. எனவே இஸ்ரேல் வழக்கம் போல இப்போ தங்களுடைய இழப்புகளை எப்போதுமே குறைத்து கூறுவார்கள். இந்த நிலையில் தான் அவர்கள் அதையும் குறைத்து கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இத்தனை நாட்கள் இஸ்ரேல் தங்களுடைய இழப்புகளை மறைக்க முடியும் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. அடுத்து ஈரான் இஸ்ரேல் போரில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்கலாம் என்று எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் ஒருவேளை அமெரிக்கா இந்த போருக்குள் வந்துவிட்டால் மத்திய கிழக்கை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை அமெரிக்க நிலைகளையும் அமெரிக்க இராணுவ தளங்களையும் எங்களுடைய ஏவுகணைகள் குறிவைத்து தாக்கும் என ஈரான் ஏற்கனவே அறிவித்து விட்டார்கள். இந்த நிலையில்தான் ஈரான் நேரடியான ஒரு போர் பிரகடனத்தை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். இனி பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை, முழுமையான போருக்கு நாடு தயாராகிவிட்டது. ஈரான் மக்கள் இந்த இனப்படுகொலை சியோனிச கும்பலினுடைய ஆட்சியை தகர்ப்பதற்கு சியோனிச கும்பல் காசாவிலும் பாலஸ்தீனத்திலும் லெபனானிலும் படுகொலை நிகழ்த்திவிட்டு தற்போது ஈரானை நோக்கி திரும்பி இருக்கின்றார்கள். இதில் இந்த சியோனிச கும்பலுக்கு தக்க பாடம் புகட்டப்படும் என அயதுல்லா அல் கமேனி தெரிவித்திருப்பதுடன் இனி எந்தவிதமான பேச்சுவார்த்தைகளும் சியோனிஸ்டுகளுடன் கிடையாது, நேரடியாக போர்தான். நாட்டு மக்களும் நாட்டினுடைய பாதுகாப்பு படைகளும் முப்படைகளும் இந்த போருக்கு தயாராக இருங்கள் என்று ஹமேனி போர் பிரகடனத்தை தற்போது செய்திருக்கின்றார். இந்த நிலையில்தான் ஈரான் இஸ்ரேல் இடையிலான பதற்றத்தில் பஹ்ரைனில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் 5வது மரைன் ஹெட் குவார்ட்டர்ஸ், 5வது கடற்படை தலைமையகத்திலிருந்து அமெரிக்க கடற்படையினுடைய முக்கியமான போர்க்கப்பல்களும் மற்றும் முக்கியமான கடல் கலங்களும் வெளியேறிவிட்டதாக நேற்று அசோசியேட் பிரஸ் அதிகாரபூர்வமாக செயற்கைக்கோள்களை உறுதிப்படுத்தி செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்க தளத்தில் நிறுத்தி வைத்திருந்த எந்த கப்பல்களும் அங்கு தற்போது இல்லை, அதை வேறு பகுதிகளுக்கு நகர்த்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் பஹ்ரைன் ஈரானுடைய ஏவுகணை வீச்சுக்குள் வருவதால் ஏற்கனவே நேற்று பட்டாவன் ஏவுகணை தாக்குதலை அவர்கள் பார்த்திருப்பார்கள். எனவே தங்களுடைய கப்பல்கள் மீதும் ஒரு பட்டாவை திருப்பிவிட்டால் என்ன நடக்கும் என பயந்த அமெரிக்கர்கள் தங்களுடைய போர்க்கப்பல்களை வெளியேற்றி இருக்கின்றார்கள் பஹ்ரைனில் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் ஈரான் இஸ்ரேல் அமெரிக்கா ஒன்றிணைந்த அணியுடனான ஒரு போராக மாறுமா என்பதை நாங்கள் பார்த்திருந்து தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து இஸ்ரேலிலிருந்து ரஷ்யா தன்னுடைய தூதரக ஊழியர்கள் மற்றும் முக்கியமான ராயதந்திரிகள் அனைவரையும் வெளியேற்றிவிட்டதாக ரஷ்ய தூதர் தெரிவித்திருக்கின்றார். ரஷ்ய தூதர்களின் குடும்பங்கள், அவர்களுடைய உறுப்பினர்கள், பணியாளர்கள் அனைவரையும் நாங்கள் இஸ்ரேலிலிருந்து வெளியேற்றிவிட்டோம். எனவே டெல்லவில் இருக்கக்கூடிய ரஷ்ய தூதர் அனடோலி விக்டோரோவ் ஏறக்குறைய இந்த டெல்லவி தூதரகம் மூடப்படும் நிலையை எட்டியிருக்கின்றது. ஏறக்குறைய இயங்கு நிலை இல்லை என்றில் அங்கு தூதர்கள் சென்று விட்டார்கள், பணியாளர்கள் சென்று விட்டார்கள், அவர்களுடைய குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். இந்நிலையில் தான் ரஷ்யாவினுடைய டெல்லவி தூதரகமும் ஏற்கனவே அமெரிக்கா தூதரகத்தை மூடிவிட்டு ஓடிவிட்டார்கள். தற்போது ரஷ்யாவும் தங்களுடைய தூதரகம் மூடு நிலையை நெருங்கி இருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேல் ஈரான் மோதல் குறித்து அவசரமான நடவடிக்கையை விரைந்தெடுக்குமாறு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்குள் வலியுறுத்தல் விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் நிறுத்தம் மற்றும் அவசர மற்றும் தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு எமிரேட்ஸினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐநா பாதுகாப்பு சபையை கேட்டிருப்பதாகவும், நிலைமை கடுமையான தொலைநோக்கு நிகழ்வுகளை நோக்கி செல்ல இருப்பதாகவும், பிராந்தியத்தை முழுமையாக எரிபற்ற நிலைக்கு கொண்டு வருவதால் ராயதந்திரம் தேவை என ஷேக் அப்துல்லா பின் சயீத் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். பொறுப்பற்ற மற்றும் தவறாக கணக்கிடப்பட்ட நடவடிக்கைகள் இஸ்ரேல் மற்றும் ஈரான் எல்லைகளுக்கு அப்பால் மோதல் பரவுவதற்கு வழிவகுக்கும் என்ற எச்சரிக்கையை அவர் விடுத்திருக்கின்றார். இந்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் காசாவில் மக்கள் கொல்லப்படும் பொழுது, பாலஸ்தீனம் அழிக்கப்படும் பொழுது இஸ்ரேலுடன் உறவு வைத்திருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு தேவையான பொருட்களை வழங்கக்கூடியவர்கள், உளவு தகவல்களை கூட ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தன்னுடைய அதிநவீன டிராடர்கள் மூலம் இஸ்ரேலுக்கு வழங்குவதாக தெரிவித்திருந்தார்கள். ஆனால் ஈரானுக்குள் இஸ்ரேல் சென்று தாக்கிய போது, அணு விஞ்ஞானிகளை கொன்றபோது, இராணுவ தளபதிகளை கொன்றபோது, அணுசக்தி நிலையங்களை தாக்கிய போது ஓரளவுக்கு அமைதியாக இருந்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஈரான் தாக்குதலில் இஸ்ரேல் பற்றி எறியும் போது பதற ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. ஏனால் காசா பாலஸ்தீனர்களுக்காக கூட ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இந்த அளவுக்கு கேட்டதில்லை ஐநாவை. சவுதி அரேபியா, கத்தார் போன்ற நாடுகள் கூட கோரிக்கை வைத்திருந்தார்கள். ஆனால் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இந்த போரில் கூட மிகவும் பொறுமையாக தங்கள் வேலைகளை பார்த்தவர்கள். தங்களுடைய கூட்டாளி இஸ்ரேல் அடி வாங்க தொடங்கி இருப்பதும், ஐநா பாதுகாப்பு கவுன்சில் உடனடியாக பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யுங்கள், இரண்டு நாட்டிலும் போரை நிறுத்துங்கள் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலின் உடைய ஆளில்லா விமானம் 2 விமானத்தை ஈரானுடைய வான் பாதுகாப்பு படைகள் வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தி இருக்கக்கூடிய செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இஸ்பகான் நகருக்கு மேலும் தப்சிர் நகருக்கு மேலும் பறந்த இஸ்ரேலிய ஆளில்லா விமானம் வெற்றிகரமாக வீழ்த்தப்பட்டிருக்கும் புகைப்படங்களையும் வீடியோ பதிவுகளையும் கூட ஈரானின் அரசு ஊடகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரானின் அரசு ஒளிபரப்பான IRIB ஒளிபரப்பிய காட்சிகள் இஸ்ரேலினுடைய கெர்மஸ் 900 ஆளில்லா ட்ரோன்கள் 2ஐ அவர்கள் சுட்டு வீழ்த்தியிருப்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றன. எனவே இஸ்ரேல் ஈரான் போரில் ஈரான் தாக்குதல்களை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். அதிநவீனமான அழிவை தரக்கூடிய ஏவுகணைகளை களமிறக்கி இருக்கின்றார்கள். டெல் அவிவ் கைஃபா முற்றாக தரைமட்டமாக நிலைக்கு வந்திருக்கின்றது. இந்த நிலையில் இனப்படுகொலையாளியும் தன்னுடைய கூட்டாளியுமான இஸ்ரேலை காப்பாற்றுவதற்கு அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக அல்லது இஸ்ரேலுடன் சேர்ந்து அமெரிக்கா களமிறங்கலாம் என்பதுதான் தற்போதைய எதிர்பார்ப்பு. ஒருவேளை அமெரிக்கா களமிறங்கினால் நிலை எவ்வாறு மாற்றம் வரும், அமெரிக்காவினுடைய படைகளுக்கு ஈரான் எவ்வாறான பதிலடியை கொடுக்கப் போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. இந்த காணொளிக்கான உங்களுடைய மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.